Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான மசாலா கலவையான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சீதா இப்போ அந்த வருண் போலீஸ்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதும், அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ரவுடி வீடியோ எடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு பார்த்தோன்னா அந்த வருண் போலீஸோட அம்மாவும் வருத்தப்படுறாங்க. ஆனால் சீதா வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ ரெண்டு நாள் வீட்டில் இருக்க போகிறீங்க, இந்த மூணு நாளும் உங்கள் அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கஷ்டமான விஷயத்தை அப்படியே சந்தோஷமாக மாற்றி விட்டுறாங்க. சீதா பேசுனதை கேட்டதுமே இப்போ அந்த வருண் போலீஸாக இருக்கட்டும் அவங்க அம்மாவாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே சந்தோஷப்படுறாங்க. அடுத்து அவங்க அடிக்கடி இங்கே வர சொல்லிட்டு சீதா கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க. இப்போ அந்த அருண் போலீஸ் வந்து சீதாவை நினச்சி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக ஃபீல் பண்ணுறாரு. இங்கே வீட்டுக்கு முத்து சந்தோஷமாக ஃபோன் பேசிக்கிட்டே வராரு. மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறார். இந்த மாதிரி என்கிட்ட பிரச்சனை பண்ண அந்த போலீஸை வசமாக மாட்டி விட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் மீனா வந்து நீங்கள் செஞ்சது தப்புங்க, இந்த மாதிரிலாம் வேணாம், பகையை வளர்த்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் முத்து கொஞ்சம் கோவப்படுறாங்க. இருந்தாலும் மீனா சொல்லி ஒரு மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து முத்துக்கு அதை புரிய வைக்கிறாங்க. முத்து இருந்தாலும் வந்து போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார். ஏன்னா இந்த விஷயத்தில் அடுத்து பார்த்தோன்னா இன்றைக்கான எபிசோடோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்போ அண்ணாமலை தான் மீனாக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குன்னு சொல்லி மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டார்ல. இப்போ முத்து வந்து மீனாக்கு கார் ஓட்ட கற்றுக் கொடுக்குறாரு. ரொம்பவுமே ஜாலியாக சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. இடையில பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்க கார் ஓட்டுற விஷயத்த சுருதி ஃபோட்டோலாம் எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தோம்னா ஒரு ஃபன் கலாட்டா மாதிரி பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மீனா கார் ஓட்டும் போது கிளர்ச்சியிலேருந்து டக்கு டக்குன்னு காலை எடுத்துடுறாங்க. அதனால் வண்டி ஆஃப் ஆகுது. முத்து மீனா கிட்ட கோவப்படுறாங்க, மீனாவும் கொஞ்சம் கோவப்படுறாங்க. அடுத்து மீனா சொல்கிறாங்க, நீங்கள் அன்பாக சொல்லி கொடுத்தா தான் என்னால் ஓட்ட முடியும்னு சொல்லும்போது முத்து வந்து இப்போ அன்பா சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அன்பா சொல்லி கொடுக்குறாரு. அடுத்து மீனா வந்து சூப்பராக கார் ஓட்டுறாங்க. அதோட பார்த்தோன்னா இங்கே டான்ஸ் கிளாஸுக்கு பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேர் வருவாங்கல்ல, அவங்க வந்து அந்த வெயிட் மிஷின்லாம் வாங்கிட்டு வராங்க. அதை பார்த்துட்டு வந்து இப்போ விஜயா கேட்குறாங்க, எதுக்கு வெயிட் மிஷின்லாம் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, நம்ம கிளாஸில் இருந்துச்சுன்னா எல்லாம் வெயிட் போட்டு எவ்வளோன்னு எதுன்னு பார்த்துக்கலாம்ல அப்படிங்கும்போது இப்போ எல்லாரும் வெயிட் போட்டு பார்க்குறாங்க. நீ அதிகமாக நான் அதிகமானு சொல்லி ஒரு தேவையே இல்லாத ஒரு ஃபன் கலாட்டா ஒரு மாதிரி சொல்லாம்னா கதையை ஏதோ கொண்டு போகணும்னு கொண்டு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து வெயிட்லாம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் விஜயா நீங்கள் ஏறி நில்லுங்க, நீங்கள் எவ்வளோ வெயிட்டுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான்லாம் வெயிட் அதிகமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னன்னா, மீனா வந்து கார் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அதை கற்றுக் கொடுக்குறாங்க முத்து அப்படிங்கிறதான் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா சீதா வந்து அந்த அருண் போலீஸோட வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்க. அதனால் அவங்க அம்மா அவங்க அருண் போலீஸ் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனை, அதாவது முத்துக்கும் அருணுக்கும் இருக்க பிரச்சனை வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படிங்கிறது மாதிரி ஒரு மாதிரி ஓவராலாக ஸ்டோரியை கொண்டு போயிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நிறைய விஷயங்கள் குளறுபடியாக இருக்கிறதுனால siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஏதோ ஒரு ஸ்டோரி எடுத்து போட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.